வணக்கம், நான் Krishnaraaj. எது மனித நேயம்? உலகிலுள்ள எல்லா உயிர்களின் மதிப்பும் ஒன்றுதான், வடிவம் மட்டுமே மாறுகிறது என்பதை உணர்வதே உண்மையான ஞானம். மனிதநேயம் என்னும் உலக உயிர்களிடம் அன்பு காட்டும் குணத்தை வளர்த்து கொள்வோம். அது ஒரு மழைக்காலம். ஒரு நகரில் ஒரு நதி கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்தது பிரவாகமாக. ஒரு படித்துறையில் ஒரு துறவி, ஒரு சித்தர் எனவும் கூறலாம், மந்திரம் ஜபித்தபடி 3 முறை மூழ்கி எழுந்தார். கண் திறந்து பார்த்தபோது ஒரு தேள் அந்த ஆற்று வெள்ளத்தின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மரண பயத்தில் தத்தளிப்பதை பார்த்தார். அதை காப்பாற்ற எண்ணி எந்த தயக்கமுமின்றி தன் இரு கைகளுக்குள் அந்த தேளை அடக்கிய போது அந்த தேள் அவரை கொட்டியது. வலி பொறுக்க முடியாமல் கையை உதறினார். கை நழுவி ஆற்று வெள்ளத்தில் தேள் விழுந்தது. அந்த தேள் முழுகும் தருணத்தில் மீண்டும் அதை தன் இரு கைகளிலும் தாங்கி பிடித்தார் அந்த துறவி. மறுபடியும் அந்த தேள் கொட்டியது. 3 முறை இவ்வாறு நிகழ்ந்தது. அந்த கரையில் நின்றிருந்தவர்கள் தேளை தூக்கி எறியுங்கள் என குரல் கொடுத்தனர். ஆனாலும் ஊரே சொன்னபோதும் எல்லோரும் சொன்னபோதும் அவர் அந்த தேளை தூக்கி எறியவில்லை. ஆனால் அந்த தேளை காப்பாற்றவர் வழியே இல்லை என்பதை உணர்ந்த துறவி உறுதியுடன் அதனை, அந்த விஷம் தோய்ந்த தேளை கைகளில் ஏந்தி கரையில் விட்டார். வேகமாக ஓடி மரத்தடியின் சருகுகளில் புகுந்து மறைந்தது தேள். அது தேள்தானே, அதனுடைய இயல்பு அது எங்கு இருக்க வேண்டுமோ அங்குதானே போகும். கரையில் இருந்தவர்கள் விஷத்தேலை யாராவது காப்பாற்றுவார்களா என கேட்டனர். அந்த துறவி சிரித்து கொண்டே, மனிதனுக்கும் விஷ உயிர்களுக்கும் வித்தியாசம் இல்லையா? கொட்டுவது தேளின் இயல்பு, அதை போலவே மனித இயல்பை நான் வெளிப்படுத்தினேன் என பதிலளித்தார். அந்த கரையில் இருந்த விஷமுறிவு மூலிகையை பறித்து கொண்டு தான் தங்கியிருந்த ஆசிரமத்துக்குள் நுழைந்தார் அந்த துறவி. இதை போன்ற தன்னலமற்ற தன்னியல்பான தன்னிச்சையான ஜீவகாருண்யம் ஆன்மீக வாழ்வின் அடித்தளம். இதுவே ஆன்மீகம், மதம் சார்ந்ததல்ல ஆன்மீகம். சுயநலம் இன்மையே மனித குலத்தை மேம்படுத்தும். முட்டையிலிருந்து பிறப்பவை, விதை மற்றும் செடி கொடிமரம் இவற்றிலிருந்து பிறப்பவை, வியர்வை மற்றும் ஈரம் இவற்றிலிருந்து பிறப்பவை, கருப்பையிலிருந்து பிறப்பவை என 21 லட்சம் உயிரினங்கள் இந்த உலகில் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இதில் மனித குலத்துக்கு மட்டும் இறைவன் ஆர் இயற்கை கொடுத்த கொடைதான் சிந்திக்கும் திறன். ஆறறிவு உடையவன் மனிதன், மற்ற உயிர்கள் சிற்றறிவு உடையவை. இதுவே மிக முக்கிய வேறுபாடு. ஆனால் இங்கு சில மனிதர்கள் நம்பிக்கை துரோகிகள், நன்றி மறந்தவர்கள், அந்த ஆறறிவை ஆறாவது அறிவான சிந்திக்கும் திறன் என்று வெறும் சிற்றறிவில் உழன்று கொண்டிருக்க விரும்புகின்றனர். அதுவே அவர்களுக்கு மிக பிடித்த ஒரு விதயமாக இருக்கிறது.
எந்த அறிவு தத்துவத்தை ஆராய்கிறதோ அந்த அறிவுக்குள் தான் இந்த இரக்கமும் இருக்கிறது. ஆன்ம சக்தியை பலவாறாக சிதற செய்யும் எல்லா புலன்களையும், அது காதலாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், இப்படி ஆன்ம சக்தியை பலவாறாக சிதற செய்யும் எல்லா புலன்களையும் மனதையும் நல்வழிப்படுத்தினால் மிகுந்த சக்தியுடன் உற்சாகமாக உலகுக்கு நல்லது செய்யலாம். இதை உணர்ந்து நல்ல வண்ணம் வாழும் கலையை கற்பது அவசியம். இது இப்போதைக்கு இந்த உலகின் நீட் ஆஃப் the அவர், இப்போதைக்கு தேவையான ஒரு விஷயம். உலகில் உள்ள எல்லா உயிர்களும் இயற்கையின் படைப்பு தான். அந்த துறவியைப் போல் மனித மாண்பை உணர முயற்சி செய்து படிப்படியாக சுயநலம் துறந்து நம்முள் இருக்கும் தீய எண்ணங்களை அகற்றினால் இயற்கையின் அருள் அல்லது இறைவனின் அருள் நமக்கு கிட்டும். இது எல்லா மதங்களுக்கும் பொருந்தும். தீய எண்ணங்கள், கீழ்த்தரமான எண்ணங்கள், சிற்றின்பத்தை கொடுக்கக்கூடிய எண்ணங்கள், இவற்றை விலக்கினால் நல்ல எண்ணங்கள் தலையெடுக்கும். எல்லா உடலுக்குள்ளும் பரம்பொருள், அதாவது யூனிவர்ஸ் என்னும் ஆத்மாவே நிறைந்திருக்கிறது. உடல் என்பது மண்பானையைப் போல். பானை, அதாவது உடல் உடைந்தாலும் மண் ஆத்மா அழிவதில்லை. எல்லா உயிர்களிலும் இயற்கை ஆன்ம வடிவில் உரைகின்றது என்பதை உணர்வதே மனித பிறவியின் நோக்கம். இதுவே ஆன்மீகம், இதுவே இறை தரிசனம், இதுவே ஞானம். நீங்கள் எந்த மதத்தினை சார்ந்தவர்களாக இருந்தாலும். செல்வந்தர்கள் சிலர் நிலத்தை விற்று வீடு வாங்குவார்கள், வீட்டை விற்று பணத்தை வங்கியில் போடுவார்கள், வங்கியில் உள்ள பணத்தை நிறுவன பங்குகளாக மாற்றுவார்கள். சொத்தின் வடிவம் பல விதங்களில் மாறும். அதைப்போல் உலகில் உள்ள எல்லா உயிர்களின் மதிப்பும் ஒன்றுதான், வடிவம் மட்டுமே மாறுகின்றது என்பதை உணர்வதே ஞானம். இதுவே அனைத்து சாஸ்திரங்களிலும் வேதங்களிலும் நமது பகவத்கீதையிலும் குரானிலும் பைபிளிலும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்து உயிர்களிடத்தும் மனிதநேயம் என்னும் அன்பு காட்டும் குணத்தை வளர்த்து கொள்வோம். நம்பிக்கையாக இருப்போம், நம்பிக்கையானவர்களாக இருப்போம். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.